வந்து அதிகமாக அந்த கருப்பு உளுந்து சேர்க்கப்பட்ட உளுத்தங்கஞ்சி, அப்புறம் வந்து உளுத்தங்களி இதெல்லாம் வந்து டயட்டில் சேர்த்துக்குவாங்க. ஸோ ஏன் சேர்த்துக்குவாங்கன்னா எலும்புகள் பலப்படுத்துறதுக்கும் கருப்பை வந்து நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் தான் அதை வந்து டயட்டில் சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ இதை சேர்த்துக்கும் போது பீரியட்ஸ் ப்ராப்ளம், அதாவது ஒரு ப்ராங்டு மென்ஸ்ட்ருவல் ஃப்ளோ இருக்கிறது, அதோடைய மாதவிடாய் கோளாறுகள் இருக்கிறது வந்து சரி செய்யப்பட்டு கரு கருப்பை வந்து கொஞ்சம் பலமாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ உடம்புல வந்து சின்ன வயசுலேருந்து மூட்டுகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா கால்சியம் அவசியம். ஸோ கருப்புளுந்து சாப்பிடும்போது, தோலுள்ள கருப்புளுந்து சாப்பிடும் போது கால்சியம் அதுலேருந்து நமக்கு நிறைய கிடைக்கிறதுனால பிற்காலத்தில் ஆர்த்ரைட்டிஸோ இல்லை எலும்பு அடர்த்தி குறைவான osteoporosis ஓ வராமல் தடுக்கப்படும். பெண்களுக்கு வந்து கருப்பை கோளாறுகள் வராமல் இருக்கிறதுக்கும், மாதவிடாய் வந்து சீரற்ற மாதவிடாய், இர்ரெகுலர் menses இல்லை ப்ரொஃப்யூஸாக menses போடுறதும் வந்து இதை எடுத்துக்கும் போது சரியாக வரும். அது மட்டும் இல்லை, மலச்சிக்கல் மற்றும் டயபெட்டிஸை வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். ஸோ இதயத்தோட நார்மலான